அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ஓட்டு வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. வாடகைக்கு கொடுக்குறாங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க, ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கு கொடுக்கல. ஒரு மூவாயிரம் சதுரடிக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு இருக்குது. இது முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான வராண்டா இருக்குது. அந்த காலத்து வீடு, டைல்ஸ்லாம் லேயிங் பண்ணியிருக்காங்க. வாடகை பதினஞ்சாயிரம், அட்வான்ஸு ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க. காவேரி நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு ரூமுக்கிட்டையும் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். குடவுனாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வீடாக இருக்குது. வெளியூருக்கு போகிறதுனால வீடை வாடகைக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. இது ஒரு பெட்ரூமு. இதில் அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது ஒரு ரூமு. இந்த ரூமும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. எல்லா ரூம்லேயுமே டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது முத்தம். முத்தத்துக்கு பக்கத்துலேயே ஓரளவு ஸ்பேசியஸாக சுற்றி ஓரளவு இடம் இருக்குது. அடுத்து இது ஒரு ரூமாக இருக்குது. ஒரு மூவாயிரம் சதுரடிக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு இருக்குது. இந்த பூட்டி இருக்குது, அதுவும் ஒரு ரூமு தான். இது கொல்லை பக்கம் கிச்சன் மாரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூவாயிரம் சதுரடிக்கிட்ட இருக்குது. எல்லாமே வாடகைக்கு தான் கொடுக்குறாங்க. ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கு இல்லை, கமர்ஷியல் பர்பஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. குடவுன் பர்பஸுக்கெலாம் தேவைப்படுறவங்களும் சரி நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம் வீடு எல்லாமே பட்டா தான். பட்டா மட்டும்தான் சேல்ஸுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுலையும், காவேரி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. ஜங்ஷன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இது கொல்லைப்பக்க வசதியும் ஒரு நாலாயிரம் சதுரடிகிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.